தமிழக சட்டப்பேரவை தேர்தல் ஏப்ரல் 6ஆம் தேதி என்று நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் 26ஆம் தேதி அறிவித்த நாள் முதல் தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை அறிவித்து அன்றைக்கே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் செயல்பாட்டிற்கு வருகிறது என்ற உத்தரவினை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. வேட்புமனு தாக்கல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தேர்தல் ஆணையம் அன்றைக்கு வெளியிட்டது. அன்று முதலே பார்த்தால் கோவையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில், குறிப்பாக கோவையில் கோவை தெற்கு தொகுதி, சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதி என்று பல்வேறு இடங்களிலே அதிமுகவை சார்ந்தவர்கள் ஜனநாயகத்தை படுகொலை செய்கின்ற அளவில் பல்வேறு இடங்களில் பணங்களும் அதை போலவே வேட்டி சேலை உள்ளிட்ட தட்டு போன்ற பரிசு பொருள்களை வாக்காளர்களுக்கு இரவு நேரத்தில் கொடுக்கக்கூடிய அந்த முயற்சியில் தொடர்ந்து இந்த 3 தினங்களாக அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்கள் கொடுக்கின்ற அந்த பரிசு பொருள்கள் அடங்கிய அந்த பெட்டகத்தில் அந்த கவரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியினுடைய புகைப்படம், அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் துணை முதலமைச்சருடைய புகைப்படம், அதே மாதிரி அமைச்சர் எஸ்பி வேலுமணியினுடைய புகைப்படம் அச்சிடப்பட்டிருக்கிறது. இப்படி அச்சிடப்பட்ட ஒரு கவரில் பார்த்தீங்கன்னா தட்டு, வேட்டி, சேலை ரூபாய் 500 என்று சொல்லி வீடு வீடாக இரவு நேரத்தில் கொடுத்து வருகின்றார்கள். இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலையாக அனைத்து தரப்பு மக்களாலும் சமூக ஆர்வலர்களாலும் பார்க்கப்படுகிறது. இது போன்ற செயல்களில் அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஈடுபட்டு வருகின்ற இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எங்களது நிர்வாகிகள் பல இடங்களில் காவல்துறை இடத்துல புகார் கொடுத்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் தொலைபேசியில் அழைத்து அந்த தேர்தல் நடத்தக்கூடிய அந்த அலுவலர்களுக்கு தகவலை கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி பல தகவல்களை கொடுத்தும் கூட எந்த விதமான நடவடிக்கைகளும் காவல்துறை இதுவரை வழக்குகளை பதிவு செய்யவில்லை. 26ஆம் தேதி இரவு நானே பீளமேடு காவல் ஆய்வாளர், அதை போலவே சிங்காநல்லூரில் இருக்கக்கூடிய உதவி ஆணையாளர், காவல்துறை உதவி ஆணையாளரிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பீளமேடு மாநகராட்சியினுடைய 37வது வட்டத்தில் இது போன்ற பரிசு பொருள்களை அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஊராட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணியினுடைய துணையோடு அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த பொருள்கள் பிடிபட்டிருக்கின்றன, வாகனத்தில் பிடிபட்டு வைத்திருக்கின்றார்கள். அதே மாதிரி ஒரு அறையில் வைக்கப்பட்டிருக்கிறது, நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னேன். நான் பார்க்கிறேன் என்று உதவி ஆணையாளர், காவல்துறையைச் சேர்ந்த உதவி ஆணையாளர் சொன்னார். ஆனால் எந்த நடவடிக்கை எடுக்கலை. அதை போலவே பீளமேடு காவல்துறை ஆய்வாளரும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
இதற்கிடையில் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பீளமேட்டில் ஒரு இடத்துல அதிமுகவை சார்ந்தவர்கள் பரிசு பொருள் வழங்குவதற்காக வாகனத்தில் அந்த பொருள்களை எடுத்து வந்திருக்கின்றார்கள். அந்த வாகனம் இருக்கக்கூடிய அந்த பொருள் எடுத்து வந்தது தகவல் தெரிந்த உடனேயே எங்களது கட்சியை சார்ந்தவர்கள் அதை சிறைப்பிடித்தார்கள். முறையாக ஆர்ஓவிற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டன. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நான் என்னுடைய பதிவுகளையும் அவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பினேன். தொலைபேசியிலும் தொடர்பு கொண்டு பேசினேன். அதை போலவே காவல்துறையினுடைய உதவி ஆணையாளரையும் தொடர்பு கொண்டு பேசினேன். காவல்துறை ஆய்வாளரையும் தொடர்பு கொண்டு பேசினேன். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பொருள்களை அப்புறப்படுத்துவதற்கு அங்கே இருக்கக்கூடிய சில போலீஸ் அதிகாரிகளே வந்து அதிமுகவிற்கு துணை போயிருக்கிறார்கள். ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று இந்த ஜனநாயக நாட்டில் வந்து நேர்மையான முறையில் ஒரு தேர்தல் நடைபெற வேண்டும் என்று சொல்லி அனைத்து தரப்பு மக்களும் விரும்புகின்றார்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் காவல்துறை அதிமுகவினர் கொடுக்கக்கூடிய அந்த பரிசு பொருள்களை அவங்க வந்து எப்படியோ கொடுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர்களுக்கு துணை போகின்ற செயலை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இது மாதிரி அந்த ஒரு இடம் மட்டுமல்ல, பல இடங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருக்கக்கூடிய காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரடியாக சந்தித்து நான் இன்றைக்கு கடிதம் கொடுத்திருக்கின்றேன். என்னோடு வழக்கறிஞர்கள் அண்ணன் KM Dandapani அவர்களும் அண்ணன் அருள்மொழி அவர்களும் அதை போன்று சொல்லியிருக்கிறார். நாங்கள் அவருடைய வார்த்தைக்கு நாங்கள் மதிப்பளிக்கிறோம். உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் தொடர்ந்து கடந்த 5 ஆண்டு காலமாக பார்த்தால் கோவையில் வந்து அதிமுகவை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக எஸ்பி வேலுமணியினுடைய ஏவல் துறையாகத்தான் காவல்துறை தொடர்ந்து செயல்பட்டிருக்கிறது. நாங்கள் காவல்துறை மீது வேண்டுமென்றே காழ்ப்புணர்ச்சியோடு குற்றம் சாட்ட வேண்டும் என்ற மனநிலை எங்களுக்கு இல்லை. காவல்துறையினுடைய அந்த பணியை நாங்கள் மதிக்கிறோம். பல இடங்களில் நான் சொல்லியிருக்கின்றேன். அவர்களது பணி மகத்தான பணி. இரவு நேரங்களில் எல்லா நேரங்களிலும் மக்களை பாதுகாக்கின்ற மகத்தான பணி காவல்துறைக்கு இருக்கிறது. ஆனால் அதிலே இருக்கக்கூடிய ஒரு சில காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் எஸ்பி வேலுமணியினுடைய ஏவல் துறையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு கூட அந்த எஜமானருடைய விசுவாசம் அவர்களுக்கு இன்னும் விட்டு போகவில்லை. ஆகவே அதை உடனடியாக காவல்துறையில் அப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் உடனடியாக தங்களுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்பான வேண்டுகோளை நாங்கள் வைக்க விரும்புகின்றோம். இதான் தொடர்ந்து எஸ்பி வேலுமணியினுடைய ஏவல் துறையாகத்தான் தொடர்ந்து நாங்கள் செயல்படுவோம். அதிமுகவினருக்கு தொடர்ந்து பணம் பட்டுவாடா, அதே மாதிரி இது போன்ற பரிசு பொருள் பட்டுவாடாவிற்கு நாங்கள் துணை நிற்போம் என்று இவர்கள் சொன்னால் நிச்சயமாக சட்ட ரீதியாக எங்களது தலைமை கழகத்தின் சார்பில் எங்களது கழகத் தலைவர் தளபதி அவர்கள் சட்ட ரீதியாக யார் யார் அப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபடுகின்றார்களோ அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு நீதிமன்றத்திலே சரியான வழிகாட்டுதல்களை நாங்கள் பெறுவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.